வணக்கம், இது உங்கள் எதிர்காலம் யூடியூப் சேனல். 2017 தமிழ் புத்தாண்டு rasi palangal. rasi meenam. meena rasi நேயர்களே, இந்த ராசி நீர்த்தன்மை கொண்ட பெண் ராசி. இந்த ராசிக்காரர்களை ஏணி, தோணி, ஞானி என்று சொல்வார்கள். மற்றவரை ஏற்றிவிடுவதில் ஏணி, வழிகாட்டுவதில் தோணி, உபதேசம் செய்வதில் ஞானி. நிதானம், பொறுமை, அடக்கம் இவற்றால் அறியப்படுபவர். மெலிதான உடல்வாகும், எடுப்பான மூக்கு, சற்று பெருத்த தலை உங்கள் அடையாளம். தெளிந்த சிந்தனையும் தெளிவான பேச்சும் நளினமான செயலும் இருந்தாலும் நீங்கள் பயந்த சுபாவம் கொண்டவரே. நிதானமாக முன்னேறி வாழ்வில் சிரமங்களை அனுபவித்து பிற்காலத்தில் நிம்மதியாக வாழ்வீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த புது வருடம் எப்படி இருக்கிறது என்பது பார்ப்போம். வருஷ ஆரம்பமே சிறப்பாக இருக்கிறது. கேத்திரங்களில் கிரகங்களின் சேர்க்கை உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. வருஷ ஆரம்பம் சுக்கிர நிலை சிறப்பாக இருப்பதால் வண்டி வாகனம் அமையும். புது வீடு, புதுமனை இவற்றால் சுப செலவுகள் கூடி வரும். 7இல் இருக்கும் குருவும் 9இல் பாவத்தில் இருக்கும் சனியும் உயர்வுகளையே தருமையின்றி தளர்வை தராது. இழுபறியான நிலை மாறி தடங்கள் இல்லாமல் எதுவும் நடந்து வரும். திருமண பேச்சுவார்த்தை மங்களத்தை தரும். ஆவணி 17 2/9/2017 என்று வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்கள் 8ஆம் ராசியாகிய துலாம் ராசியில் மாறுவதால் இது உங்களுக்கு அஷ்டமத்து குருவாகி சில கஷ்டங்கள் தொடரும் காலமாகிறது. இதுவரை நடந்தது மனதுக்கு மகிழ்ச்சி அளித்தவை. இனி சில மன நெருடல்கள் ஏற்படும். வருஷ ஆரம்பத்தில் ஆரம்பித்த காரியங்கள் ஆவணி 17க்குள் முடித்திருந்தால் பெரும் பிரச்சனை ஏதுமில்லை. ஆனால் குறைபாடு நின்றிருந்தால் இனி முடிப்பதில் சிக்கல் இருக்கும், காலதாமதம் ஏற்படும். அதேபோல் மார்கழி மாதம் 4ஆம் தேதி 19/12/2017 முதல் ஆரம்பிக்கும் சனி பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தனுசு ராசியில் அமரப்போகிறது. இந்த ராசி காலகட்டமும் சிறப்பான நிலை அல்ல. வீட்டில் பெற்றோருக்கு உடல் நலத்தில் மிக கவனம் தேவை. இந்த நேரம் குலதெய்வ வழிபாடு, கோவில் பிரார்த்தனை, தெய்வ சங்கல்பம் என்று செய்து கொண்டு இறைவனை அருகில் வைத்து கொள்ள முனைகிறீர்கள். நிச்சயம் மீன ராசிக்காரர்களை கடவுள் அதிகம் சோதிப்பதில்லை. பெண்களுக்கு மீனராசி பெண்கள் நளினமானவர்கள், சிரித்து பேசி பழகக்கூடியவர்கள், ஆடை அணிகலன்களில் அணிந்து அழகு பார்ப்பவர்கள், பழக இனிமையானவர்கள், பண்பானவர்கள். பொறுமையும் நிதானமும் உங்கள் நல்ல குணம். ஆனால் குழப்பவாதியாக இருப்பீர்கள்.
திருமண பேச்சில் ஊக்கம் தெரியும். பிள்ளை பாக்கியம் எதிர்பார்ப்பு இனிப்பான செய்தி தரும். ஆவணி 17 2/9/2017 முதல் வருகிற குரு பெயர்ச்சி உங்களை சற்று மந்தமாக்கும். மருத்துவ செலவுகள் தேடி வரும். எடுத்தோம் முடித்தோம் என்று சென்று கொண்டிருந்த செயல்கள் சற்று தடங்கல்களை காண ஆரம்பிக்கும். ஆண்டவனை முழுமூச்சாய் நம்புபவர்கள் நீங்கள் என்பதால் எல்லா பிரச்சனைக்கும் கடவுள் உங்களுக்கு நல்ல தீர்வை தருவார். வியாழக்கிழமைகளில் பசுமாட்டிற்கு ஏதாவது தானம் கொடுக்கவும். நன்றி. உங்கள் எதிர்காலம் யூடியூப் சேனல். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும்.